ஒரு முறை சிவபெருமான் என்ன பண்ணார் தெரியுமா? பார்வதி தேவியை கூப்பிட்டு ஒரு ரெண்டு நாளி நெல்லை கொடுத்து வேண்டிய அறங்களை செய் அப்படின்ட்டார். உடனே பார்வதி தேவி அந்த ரெண்டு நாளி நெல்லை வச்சு முப்பத்தி ரெண்டு அறங்கள் செஞ்சாங்களாம். இதே இது நம்ம வீட்டில் நடந்திருந்தா என்ன ஆயிருக்கும்? இப்போ நம்ம வீட்டுக்காரர் நம்மளை கூப்பிட்டு ஒரு பத்தாயிரம் ரூபாய் கொடுத்து எது வேணாலும் வாங்கிக்கோமா அப்படின்னா, நம்ம பெண்களுடைய அதிகபட்ச வார்த்தை அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒன்றை கட்டிக்கிட்டு இந்த பத்தாயிரம் ஓவால நான் என்னத்தை வாங்க, அதை வாங்கவா இதை வாங்கவா அப்படின்னு நம்ம சொல்லியிருப்போம். ஆனா அந்த ரெண்டு நாள் நெல்லை வச்சுக்கிட்டு முப்பத்தி ரெண்டு அறங்கள் செஞ்சாலாம் பார்வதி தேவி. தொல்லை மறை தேர் துணைவன்பால் யாண்டு வரை எல்லை இருநாளி நெற்கொண்டோர் மெல்லியலால் ஓங்கொழில் வாழும் உயிர் அனைத்தும் ஊட்டுமால் ஏங்கொழி நீர் காஞ்சி இடை அப்படின்ட்டு சொல்றாங்க. அப்ப அந்த நெல் அதை வச்சுக்கிட்டு நம்ம என்ன செய்யலாம்? இருக்கிறத வச்சுட்டு சந்தோஷப்பட கத்துக்கணுங்க. இல்லம் எப்பொழுது சொர்க்கமாகும் தெரியுமா நண்பர்களே? கணவனை கடன் வாங்காமல் வைக்கும் மனைவியும், கணவனை கடன் வாங்காமல் வைக்கும் மனைவியும், மனைவியை கண்கலங்காமல் வைக்கும் கணவனும் கிடைச்சா அந்த இல்லம் தான் சொர்க்கம்.